அநேகருடைய வாழ்க்கையில பின்மாற்றம் ஏன் பின்மாறி போறேன்னு அவங்களுக்கே தெரியல. முதல் காரியம், பரலோகத்தை குறித்ததான அந்த தரிசனத்தை நீங்க இழக்கும் போது நீங்க பின்மாறி போவீங்க. தேவன் இந்த உலகத்துல வந்தது எல்லா மனுஷர்களுக்கும் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு இல்லை, எல்லா மனுஷர்களுக்கும் சொகுசான வாழ்க்கை வாழக்கூடிய காரெல்லாம் தந்து நடத்துறதுக்காக இல்லை. அவர் இந்த உலகத்துல எதுக்காக வந்தார்? எல்லா மனுஷர்களையும் பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்க. அடுத்து என்ன பண்ணினாரு? அந்த நோக்கம் நிறைவேறதுக்காக தம்மை பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்ப அவர் வந்த நோக்கம் நிறைவேறிட்டு அந்த நோக்கம் நமக்குள் நிறைவேறதுக்கு என்ன செய்யறாரு? உங்களை எல்லாரையும் சந்திக்கிறார். ஒவ்வொரு மனுஷனும் தேவன் ஏதேனும் ஒரு விதத்தில் சந்திச்சிருப்பார். நோயில சந்திச்சிருக்கலாம், இல்ல வியாதியில சந்திச்சிருக்கலாம், இல்ல ஆக்சிடென்ட்ல தப்பு வச்சு சந்திச்சிருக்கலாம், இல்ல உங்களுக்கு நெருங்கினவருக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து வந்திருக்கும், அவங்க சாட்சியா சொல்லி தேவன் உங்களுக்கு உணர்வு தந்திருக்கலாம். எல்லாரையும் ஏதேனும் ஒரு விதத்துல தேவன் அதிக நிச்சயமாய் சந்தித்திருக்கிறார். ரட்சிக்கப்படாதவங்க எல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? அதை அல்ல தட்டுவீங்க. சரி, சந்திச்சவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு? அவங்களுக்கு உணர்வு இல்லை. என்ன உணர்வு இல்லை? தேவன் இந்த உலகத்துக்கு வந்தது பரலோகத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்காக. அடுத்தது என்ன? அதற்காகவே அவருடைய ரத்தத்தினாலேயே கழுவுனார். உங்க எல்லாருக்குமே தெரியும் என்னென்ன விதத்துல நீங்க பாவ அடிமைத்தனத்துல இருந்தீங்க, எதுல இருந்து உங்களை ரட்சித்தாருங்கிறதான அந்த ஒரு உணர்வு இல்லாதனால, நன்றி உணர்வு இல்லாதனால, அதை சிந்திக்காத இருக்கிறனாலையும் அந்த ரட்சிப்பு அப்படியே இழந்துட்டீங்க. ரட்சிப்பு விலையேற பெற்றது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் குறைந்தது ஒன்னு அல்லது ரெண்டு பாவ பலன் இருந்திருக்கும், சாத்தானுடைய அடிமைத்தனம் இருந்திருக்கும். ஆனா அதை அப்படியே உங்களை விட்டு அகற்றி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, பாவ பாரம் இல்லாதான ஒரு வாழ்க்கை, ஒரு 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 சமாதானமான ஒரு வாழ்க்கை தேவன் தந்தார். இப்ப நீங்க என்ன பண்ணிட்டீங்க? அதுக்கு மதிப்பு தெரியாம அதை இழந்துட்டீங்க. இப்ப உலகம் கொடுக்கக்கூடியதான நிலையற்ற பொருட்களை நீங்க அனுபவிக்கிறதில் இருக்கக்கூடியதான அந்த சமாதானத்தை தேடி போறீங்க. அதுவும் நிலையான சந்தோஷத்தை தரல. யாத்திரையாகமம் பதினைந்து அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிங்க.
நீர் அவர்களை கொண்டு போய் கர்த்தராகிய தேவரீர் வாசம் பண்ணுகிறதற்கு நியமித்த ஸ்தானமாகிய உம்முடைய சுதந்திரத்தின் பர்வதத்திலும் ஆண்டவராகிய தேவருடைய கரங்கள் ஸ்தாபித்த பரிசுத்த ஸ்தலத்திலும் அவர்களை நாட்டுவீர்.
கானான் தேசத்திற்கு போக வேண்டும் என்று புறப்படும் போது, எப்படி எகிப்தை விட்டு போகும்போது அந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு தரிசனம் இருந்துச்சு. நாங்கள் அதிக நிச்சயமாக எங்கே போவோம்? கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிப்போம், தேவன் எங்களை கொண்டு போய் சேர்ப்பார் என்று. ஆனால் நாட்கள் போகிறது. பதினான்காவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. நாட்கள் போகும்போது என்ன ஆகுது? அந்த பிரயாணத்திலே அவர்களுக்கு அநேக கஷ்டங்கள் வருது. வரும்போது என்ன சொல்றாங்க? நாங்க கானானுக்கு போக விரும்பல, எகிப்திலேயே இருந்தா கொள்ளான்னு. வாசிங்க.
நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா?
ம் ம் ம்
நாங்கள் வனாந்திரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமா இருக்குமே என்றார்கள்.
ம் ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஒவ்வொருவருடைய ஆவிக்குரிய ஓட்டத்துல வனாந்தரமான ஒரு வாழ்க்கை உண்டு. வெயில் சல்லுன்னு அடிக்கும், காற்று அடிக்கும் போது அந்த புழுதி எல்லாம் உங்க முகத்துல அடிக்கும். தண்ணிக்கு தேடுவிய தண்ணி ஒண்ணும் இருக்காது. சரி, நடந்து நடந்து வெயில் கொடுமையினால ஒரு சின்ன மரம் கிடைக்காதா, கொஞ்சம் அப்படி சாஞ்சு அந்த இணல்ல இருக்கலாம்னா ஒரு மரத்தையும் காண முடியாது. வனாந்தரமான ஒரு வாழ்க்கை. ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்திலே அது வரும்.
ஆனா அந்த நேரத்துல அநேக விசுவாசிகள் என்ன செய்யறாங்க? பின்வாங்கி போறாங்க. ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த வனாந்தர வாழ்க்கை? அப்ப உங்களுக்குள்ள என்ன இருக்கணும்? இந்த உலகத்துல எனக்கு கஷ்டம் உண்டு, அது ஏதேனும் ஒரு விதத்துல வரும், அது தடை பண்ணவே முடியாது. ஆனா பரலோக ராஜ்யம் இருக்கு. ஆயிரம் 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 வருஷங்கள் நான் அவரோட கூட இருப்பேன், நித்திய நித்திய காலம் அவரோட கூட இருப்பேன், நித்திய மகிழ்ச்சியோடு இருப்பேன். மனைவி சொல்லி, இல்ல புருஷன் சொல்லி, இல்ல பக்கத்துல உள்ளவங்க சொல்லி, அதனால உங்களுடைய நோக்கம் சிதறடிக்கும் போது நீங்க எந்த நோக்கத்துக்காக தேவனால பிடிக்கப்பட்டீங்க, கழுவப்பட்டீங்க, ரட்சிக்கப்பட்டீங்க, பரிசுத்தமாக்கப்பட்டீங்கிறத மறந்து விட்டுறீங்க. அப்ப யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? குடும்பத்தாருக்கும் உலகத்தாருக்கும். அப்படியே வீழ்ச்சி வந்துரு.